Dwarakish, ரஜினி, உங்க மகள் ஐஸ்வர்யாவுக்கு எவ்வளவு வயசு? Rajinikanth, முப்பது மாசங்கள். Dwarakish, இந்த மாற்றத்துக்கு யார் காரணம்? Rajinikanth, என்ன மாற்றம்? Dwarakish, மாமிச உணவு சாப்பிடுபவரை வெள்ளரிக்காய் கடிக்கிறவராக மாற்றியது? Rajinikanth, நிச்சயமா லதாதான். ஆனா அவங்க என்னுணவு பழக்கத்தை மாத்தணும்னு ஒருபோதும் சொல்லலை. அது என் சொந்த முடிவு. ஆஃப் the ரெக்கார்ட்ல சொல்லணும்னா, அவர் பிக்சர் போஸ்ட் பத்திரிகையாளர்களை பார்த்து இதை பிரிண்ட்ல போடாதீங்கன்னு கேட்டுக்கிட்டு, என் அதிர்ஷ்டத்துக்கு காரணமே லதாதான். ஆரம்பத்துல மனைவின்னா படுக்கைக்கு மட்டும்தான்னு நினைச்சேன். இப்போ நான் மாறிட்டேன். மனைவி என்பவள் ஆணின் பாதி. கடவுள் எனக்கு நல்ல துணையை கொடுத்திருக்கார். அவ அருமையானவ. Dwarakish, அப்பா எப்போவும் வீட்ல இல்லாம அம்மா சமையலறையில் பிஸியா இருக்கும்போது அவளுக்கு சலிப்பா இருக்காதா? Rajinikanth, அப்படின்னா? Dwarakish, அவளுக்கு எப்போ நல்ல துணை கொடுப்பீங்க? Rajinikanth, நீங்க சொல்றது. Dwarakish, நான் என்ன சொல்றேன்னு புரியலையா? Rajinikanth, ஓ அதுவா, செப்டம்பர்ல லதா எனக்கு இன்னொரு குழந்தையை கொடுக்க போறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு துணை கிடைக்கும், சரியா? Dwarakish, அருமை. இத நீங்க இனிப்போட சொல்லி இருக்கலாம். இத இத்தனை நாளா ரகசியமா வச்சிருந்தீங்களே. Rajinikanth, ஏற்கனவே பத்திரிகைகள் எல்லாத்தையும் தெருவுக்கு கொண்டு வந்துடுதுங்க. என் குடும்ப வாழ்க்கை பொதுவெளியில் பேசப்படுறது எனக்கு பிடிக்கலை. சினிமாவைச் சேர்ந்தவனா இருந்தாலும் வேற தொழில் செய்றவனா இருந்தாலும் எந்த மனிதனும் தன் குடும்ப வாழ்க்கையை பொது விவாதத்துக்கு அப்பாற்பட்டதா வைக்க விரும்புவான். அதனால்தான் என் நெருங்கிய நண்பர்களுக்கு கூட இதை அறிவிக்க விரும்பல. மக்கள் Rajinikanth தன்னை விட இரண்டு மடங்கு பெரிய வலிமை மிக்க டஜன் கணக்கான ரவுடிகளை தனியா சண்டை போட்டு வீழ்த்தணும்னு எதிர்பார்க்கிறாங்க. இது நம்பக்கூடியதா இருக்கா? நிஜ வாழ்க்கையில் நான் இதெல்லாம் செய்ய முடியுமா? சின்ன விரல்ல கூட முறுக்கு ஏறினா நான் அசையவே முடியாது. அப்படியிருக்க இந்த கராத்தே குங் ஃபூ சாகசங்களை செய்துட்டு உடையில் கூட ஒரு கரை இல்லாம எப்படி நடந்து போக முடியும்? இருந்தாலும் மக்கள் அதையே எதிர்பார்க்கிறாங்க. Rajinikanth சாம்ஜனா இருக்கணும்னு விரும்புறாங்க. எல்லா சினிமா காட்சிகளிலும் வில்லன்களை ஹீரோ அடக்கி முடிச்சதுக்கு அப்புறம்தான் போலீஸ் வரணும். ஏன்னா அவன் சர்வ வல்லமை படைத்தவன். தயாரிப்பாளர்கள் கட்டாயமா மக்களோட விருப்பத்தை நிறைவேத்தணும். என்டர் the dragon ஐம்பது வாரங்களுக்கு மேல ஓடிச்சு. பெங்களூர்ல ஒரு வருஷத்துக்கு மேல ஓடிச்சு. அதுல என்ன இருக்கு? ஏதாவது நீதி கதையா? வெறும் அக்ஷன். நம்ம மொழியில் எடுத்தாங்களா? அதே போல ஆக்டோபசி சர்வதேச ரசிகர்களை கவர்ந்திருக்கு. அது என்னத்த போதிக்குது? வெறும் குற்றமும் சர்வதேச கடத்தல் தானே. காந்தியும் உலகம் முழுக்க ஓடுது. இந்த மூணு படங்களுக்கும் ஏதாவது பொதுவான அம்சம் இருக்கான்னு சொல்ல முடியுமா? இருந்தாலும் இவை வசூல் செய்யுது. இது ஒரு புதிர்தான். Dwarakish, ரஜினியும் நானும் மலையூர் மம்பாட்டியானின் தனியார் திரையிடலை பார்த்தோம். படம் முடிஞ்சதும் அவரை எப்படி இருந்தது படம்னு கேட்டேன். நல்லா இருந்ததுன்னார். இந்தியில் எடுத்தா எப்படி ஓடும்னு கேட்டேன். நல்லா ஓடும்னு சொன்னார். நீங்க ஏன் மம்பாட்டியான் ரோல் பண்ணக்கூடாதுன்னு யோசனை சொன்னேன். நீங்க தயாரிச்சா நான் நடிக்கிறேன் அப்படின்னார். நாங்க ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டோம். உண்மையில் நான் இதை கன்னடத்தில் எடுக்கலாம்னு திட்டமிட்டிருந்தேன். ஆனா ரஜினியோட பேசின பிறகு என் மனசை மாத்திக்கிட்டேன். கன்வா படத்தோட ஷூட்டிங் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு. ரஜினி அருமையா நடிச்சிருக்கார். நிச்சயமா தயாரிப்பாளரா இருந்து நான் படத்தை புகழக்கூடாது. ஆனா இப்போ நான் ஒரு ரஜினி ரசிகனா பேசுறேன்.
எழுபத்தைந்து நாள் தொடர்ச்சியான ஷூட்டிங்லயே கங்வா முடிஞ்சிடுச்சுன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உண்மையில் இந்த நாட்களில் யூனிட்டுக்கு ஓய்வே தெரியாது. அவங்க காட்டின குழுவுணர்வு அற்புதமானது. Rajinikanth, நான் நிறைய இந்தி நட்சத்திரங்களோட வேலை செஞ்சிருக்கேன். அவங்க எல்லாருமே நட்புணர்வோடும் ஒத்துழைப்போடும் உதவும் மனப்பான்மையோடும் இருக்காங்க. Dwarakish, ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் ரஜினி, நீங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பஸ் கண்டக்டரா இருந்தீங்கன்னு ஷபானா அஸ்மி நம்பவே மாட்டேங்கிறாங்க. ஹா ஹா ஹா. Rajinikanth, ஏன், நான் தான் அவங்ககிட்ட சொன்னேன். அதுல தாழ்வா எதுவும் இல்லை. நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி குற்றவாளியோ சாராய வியாபாரியோ இல்லை. நான் அரசு ஊழியன். Dwarakish, ரஜினி, வேற என்னென்ன படங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கீங்க? Rajinikanth, தேவர் பிலிம்ஸின் பேவஃபா ஆகஸ்ட்ல ரிலீஸ் ஆகப் போகுது. Dwarakish சொல்றபடி கங்வாவும் ஆகஸ்ட் இருபத்து நான்குல ரிலீஸ் ஆகப் போகுது. Dwarakish, நீங்க கர்நாடகாவை சேர்ந்தவர், ஆனா கன்னட படங்கள்ல அதிகம் நடிக்கலையே? Rajinikanth, நான் கன்னடத்துல சுமார் பதினைந்து படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனா இன்னும் அதிகமா ஏத்துக்க நேரம் இல்லை. இந்த இடத்தில் தெளிவான வாக்கியம் இல்லை. பல கன்னட படங்கள் ரஜினிக்கு வந்தும் தேதிகள் இல்லாததால் ஏற்க முடியவில்லை என்பதும், இந்தி, தமிழில் நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கும்போது சிறிய மார்க்கெட் உள்ள கன்னடத்துக்கு எப்படி தேதி கொடுக்க முடியும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Dwarakish, சென்சார் போர்டு வெவ்வேறு மொழிகளுக்கு வெவ்வேறு தரநிலைகளை கடைபிடிக்கிறார்கள்னு ஒரு பொது புகார் இருக்கு. இந்தியில் அனுமதிக்கப்படும் காட்சி பிராந்திய மொழியில் கத்தரிக்கப்படுகிறது. இது பற்றி என்ன சொல்றீங்க Dwarakish? Dwarakish, நாம அவங்களுக்கு கட்டுப்பட்டுதான் ஆகணும். சென்சார்களோட சண்டைக்கு போனா நாம நம்ம விலைமதிப்புள்ள நேரத்தை கோர்ட் வாசல்ல செலவழிக்கணும். அந்த தாமதத்தை நம்மால தாங்க முடியாது. அது படத்தோட செலவை கூட்டுறதோட மட்டுமில்லாம விஷயம் முடிவுக்கு வரும்போது படம் காலாவதியாகியிருக்கும். நம்ம தொழிலின் வெற்றி சீக்கிர ரிலீஸில இருக்கு. அதனால தயாரிப்பாளர்கள் விரும்பி விரும்பாமல் வலி நிறைந்த காத்திருப்பை விட திணிக்கப்படும் கட்டுகளை ஏத்துக்குறாங்க. Rajinikanth, எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான கருத்து இருக்கு. சென்சார்கள் முற்றிலும் தவிர்க்க முடியாதவர்கள். இல்லைன்னா சில தயாரிப்பாளர்கள் நீல படங்களையும் எக்ஸ் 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 படங்களையும் கூட பணமாக்குவார்கள். சிரிப்பு, குடும்பமாக பார்க்க முடியாததிக அருவருப்பான பாலியல் காட்சிகள், வெறுக்கத்தக்க ஆபாசம், நம் இரத்த நாளங்களையே உறைய வைக்கும் வன்முறை போன்றவற்றை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இதை யார் தீர்மானிப்பது? சென்சார்கள் மட்டும்தான். இருப்பினும் அப்பாவி காட்சிகள் அபத்தமாக கத்தரிக்கப்படும்போது அது வலி தருகிறது. சென்சார்கள் தங்கள் செயலுக்கு விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டவர்களுமல்ல. அவர்களுக்கு சலிக்காத இரத்த அதிகாரம் இருக்கிறது. சென்சார்களும் சென்சார் செய்யப்படுபவர்களும் மிதமான போக்கை கடைபிடிக்க வேண்டும். Dwarakish, எல்லா மொழிப்படங்களிலும் இத்தகைய ஆட்சேபகரமான விஷயங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது மக்களுக்கு நல்லதா? Rajinikanth, மக்கள் என்ன கேட்கிறார்களோ அதைத்தான் நாங்க எடுக்கிறோம். பாலியல் மற்றும் குற்றப் படங்கள் தோல்வி அடைந்தால் யாராவது அந்த மாதிரி படங்களை எடுக்க ரிஸ்க் எடுப்பாங்களா?
அதனால இதை தீர்மானிப்பது பொதுமக்கள்தான், தயாரிப்பாளர்கள் அல்ல. Dwarakish, இந்திய மொழிகளில் வரும் அரசியல் கேலிச்சித்திரங்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன? Rajinikanth, மலையாளத்தில் வந்த ஈநாடு, இனியெங்கிலும் தவிர பெரும்பாலானவை எதிர்பார்த்தபடி ஓடவில்லை. இன்க்லாப், ஆஜ்கா எம்எல்ஏ ராமாவதார் வெறும் சாதாரண வரவேற்பை மட்டுமே பெற்றன. தமிழில் அச்சமில்லை அச்சமில்லை நல்ல படமாக எடுக்கப்பட்டிருந்தாலும் பி மற்றும் சி சென்டர்களில் நல்ல வரவேற்பை பெறவில்லை. அந்த கானூன் மற்றும் நான் மகான் அல்லா தவிர வேறு எந்த அரசியல் கேலிச்சித்திர படங்களிலும் நான் நடிக்கவில்லை. அவை கூட முழுமையான அரசியல் கேலிச்சித்திரங்களல்ல. அரசியல்வாதிகளின் சூழ்ச்சிகள் பற்றி மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதை மேலும் புரிய வைக்க திரைப்பட ஊடகம் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். Dwarakish, ஆனால் சங்கராபரணம், அர்த்த சத்யா அல்லது சாகர சங்கமம் போன்ற படங்களில் மசாலா இல்லையே. Rajinikanth, அவை விளக்க முடியாத விதிவிலக்குகள். Dwarakish, இந்த விதிவிலக்குகளை எப்படி விளக்குவீர்கள்? Rajinikanth, ஒரு ரயில் விபத்தில் ஐம்பது பேர் இறக்கிறார்கள், நூறு பேர் தப்பிக்கிறார்கள். இதை எப்படி விளக்குவீர்கள்? சினிமாவையும் இதனோடு ஒப்பிடலாம். ஒருவேளை தயாரிப்பாளர் மற்றும் விநியோகஸ்தரின் அதிர்ஷ்டம் இதுபோன்ற சூழ்நிலைகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜெய் சந்தோஷி மா சூப்பர் ஹிட் ஆனது. அதே பாணியில் பின்னர் எடுக்கப்பட்ட பல படங்கள் நல்ல முடிவை பெறவில்லை. இதை எப்படி விளக்குவீர்கள்? சாதாரண படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் அற்புதங்களை செய்யும் எண்ணற்ற சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இது ஏன் நடக்கிறது என்பதை வயதான அனுபவசாலிகளால் கூட விளக்க முடியாது. என்னுடைய கன்னட படம் ஆனந்த பைரவி சராசரி படமாக இருந்தது. ஆனால் அதன் தெலுங்கு பதிப்பு பிளாக்பஸ்டர் ஆனது. வழக்கம்போல் டப்பிங் வேலை முடிந்துவிட்டதையும் கலைஞர்கள் விடைபெற காத்திருப்பதையும் சொல்ல துவாரகிஷின் குழுவினர் வாசலில் கூடியிருந்தனர். Rajinikanth இன் டிரைவர் எஜமானரின் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். ஓ, நான் லேட்டா? அவர் வழக்கமான பரிசோதனைக்காக லதாவை டாக்டரிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்றார். எனவே நாங்கள் அன்றைய நாளை முடித்துக் கொண்டு கலைந்தோம். Dwarakish, ஆனால் ஏன் இதை ரெக்கார்டுக்கு வெளியே வைக்க விரும்புகிறீர்கள்? Rajinikanth, ஏனென்றால் மக்கள் நான் மனைவியிடம் அடிமையாக இருப்பதாக நினைப்பார்கள். Dwarakish, சொல்லுங்கள், எந்த கணவன் அப்படி இல்லை? Rajinikanth, எனக்கு தெரியாது. சிரிப்பு.